அனைவருக்கும் வணக்கம் எங்கள் அப்பா இசை ஆர்வத்தை பார்த்தோம் அதில் பாசம் அப்பா மீடியா எங்கள் அப்பா இயேசப்பாவை பற்றி பாடல் பக்தியும் பாசமும் கலந்திருக்கு ஒரு சிறப்பினான இயேசுவை பாட்டு பாடினாங்க ஒருத்தர் வந்து அகிலாணேஸ்வரி வந்து பெருசாக கொடுத்துட்டாரு நமக்கு எல்லா எம்மதமும் சம்மதம்தான் இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சு தமிழ் திரையுலகில் ஒட்டுமொத்த காமெடி நடிகர்களோட கண்ட்ரோலும் நம்ம பிஆர்ஓ கையில் தான் இருக்கு அவரை பழச்சுக்கிட்ட நீங்கள் கவர் பண்ணி எடுக்க வராது வடிவேலு சந்தானம் சூரி ஏன்னா ஹீரோ ஆயிட்டாங்க உட்கார வச்சிருப்பாரு கொஞ்சம் ராஜன் பாதி திரும்ப கையில் வச்சிருக்கிய இந்த விழாவுக்கு மிக சிறப்பு சரியான சிறப்பு அப்படிங்கிறது நம்ம இயக்குனர் எங்களுக்கெல்லாம் ஆசான் கே பாக்கிரசர் அவர் வந்தது அவர் அவரோட ஆசீர்வா வந்து நம்ம லக்ஷனாவுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் மாதிரி ஏசப்போட ஆசீர்வாதம் மாதிரி பாடல் வந்து பக்தி பாடல் ஆனால் இங்கே நிறைய வெளிப்பட்டது அப்பாவோட பாசம்தான் ஆமாம் ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டிய ரெண்டு முதல்ல பாசம் பக்தி அது நம்ம இயேசு நடிச்சாலும் சரி அல்லாஹ் நடிச்சாலும் சரி இல்லை சிவன் முருகன் பிள்ளையார் வேற நடிச்சாலும் சரி மனுஷனுக்கு பக்தி வேணும் பக்தி இல்லை கடவுள் இல்லை அப்படி தாட்டு வந்தாலே நம்ம நம்ம கண்ட்ரோலாம் போயிடுவோம் அவங்க கடவுள் ஒருத்தர் இருக்கார் அவர் இல்லையோ அவர் இருக்காருன்னு நம்ம நம்ம நினைக்கணும் நம்ம தவறு செஞ்சால் அவர் நம்மளை கண்டிப்பாருங்கிற நினப்பு வரணும் அப்போ தான் ஓரளவு நமக்கு சுய ஒழுக்கம் வரும் நம்ம என்னதான் பண்ணலாம் அப்படின்னு எப்போ நினப்பறோம்னா கடவுள் இல்லைன்னு நினைக்க வந்தாலே நம்ம என்ன பண்ணாலும் யாரும் கேட்க முடியாதுங்கிற ஒரு துமறு வந்துடும் அப்போ சுய ஒழுக்கத்துக்கும் நம்மளை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கும் பக்தி வேணும் அது யாரும் கும்பிடலாம் கடவுள் வேற வேணா இருக்கலாம் ஆனால் மனுஷனுக்கு பக்தி இருக்கணும் அதில் இந்த பாடல் குழந்தை நடிச்சு பாடும்போது போது முழுக்க ஒரு பக்தி பாடல் நம்ம கமர்சியலாக குத்து பாடலுங்கிறது என்ஜாய் பண்ணுறதுக்கு ஓகே பக்தி பாடலுங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வாழ்க்கைக்கு சரியாக போதும் பக்தி பாடல் வேணும் இப்போ நிறையா குறைஞ்சிச்சு சிம்மங்களுக்கு ஒரு காலத்தில் நிறைய பக்தி படங்கள் வந்துச்சு திருவிழாடல் சரஸ்வதி சப்பதம் கந்தன் கருணை அன்னை வேளாங்கண்ணி நிறைய பக்தி படம் வந்துச்சு இப்போ பக்தி படங்களே அது வர்றதுங்கள நினச்சி பார்க்கறவங்களே வந்தாங்களா வந்தால் பார்ப்பாங்கள டவுட் வந்துடுச்சு பக்தி படம் வந்தால் வரட்டலாம் பரவாயில்ல குடும்பம் வராங்க போச்சு இப்போ படம்லாம் மௌன கீதங்கள் அதுல அப்பா பத்தி வந்துருக்கான் அப்பயும் அப்பாவோட பெருமையெல்லாம் இருக்கான் எல்லா பசங்களுக்கும் அம்மாவுக்கு பிடிக்கும் மௌனங்களுக்கு தான் பையனுக்கு அப்பா பிடிக்கும் தூள் நின்று போச்சு முந்தானே முடிச்சு அந்த எல்லா்கள் எல்லாமே அதெல்லாம் அந்த நாட்களில் ஒரு லவ் ஸ்ரீந்தரும் அந்த அந்த தமிழ்நாட்டு கலாச்சாரம் இதுக்கெல்லாம் சந்திக்கும் இன்னைக்கு கலாச்சாரமாவது பண்பாடாவது கத்தியர்றா பெற்றா குத்துரா கலாச்சாரமாக இன்னைக்கு கலாச்சாரத்தை காணும் ஆமாம் ஏன்னா இந்த மாதிரி பக்தி பாடலில் பார்க்கும்போது ஒரு இன்னைக்கு ஒரு ஆறுதலாக இருக்கு ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்கு எங்க அப்பா அப்படிங்கும்போது எல்லாருக்குமே இப்போ இங்கே வந்தோன்னே அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அப்பா ஞாபகம் வந்துருக்கும் அப்போ எனக்கு வரணும்ல நம்ம உதவிக்கினார்த்தோம் அப்போ எதுவுமே அவர் கேட்க முடியாதுங்க அப்பா டிராக்டர் ஆகிட்டோம் சம்பாதித்தோம் அப்பாவதை கேட்டுருக்கலாம் நான் கேட்பேன் எதா வேணும் அப்பா வேண்டிட்டு வரணு இது வரைக்கும் அவர் எதுவுமே ஒன்று வேணாம் ஒன்று வேணாம் சொன்னார் அவர் எங்கிட்ட பொது கூட ஒன்றே ஒன்று கேட்டார் என்னென்னா ஒரு புக்கு கேட்டார் என்கிட்ட இங்கெல்லாம் கிடைக்கலப்பா இங்கே இருந்தால் வாங்கிட்டு வாட்னாரு அதுதான் ஃபஸ்ட் ப்ரஸ்ட் அவர் கிட்டே கேட்டது அது என்ன புக்குன்னா பாக்கிய வரதில் பாக்கியரசர் வந்து கேள்விப்பதில்னு ஒரு பகுதி இருக்கும் அது பல தூப்பம் வந்துச்சு அந்த தூப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டுனார் அது ஒன்று தான் எங்கள் அப்பா எங்கிட்ட கேட்டது அது சாப்பி சார் தான் சொல்ல சார் தனியாக சொல்லியிருக்கேன் நான் என்ன தெரிஞ்சு அவங்ககிட்ட கேட்டது இது ஒன்று தான் அப்போ பார்க்குற மூலியமாக எங்கள் அப்பாவுக்கு நான் பண்ண பெரிய கடமை அந்த வாங்க புக்கு வாங்கி தான் அப்புறம் நான் உதவி கிணறாக ட்ரை பண்ணி எங்கள் குருநாதர் ராமநாத்ட்ட சேர்ந்துட்டேன் ஸ்டண்டாக சேர்ந்து அந்த படத்துக்கு முதல்ல ஒரு சம்பளம் கொடுத்தாங்க சம சம்பளம் வாங்கணுன்னா அதை செலவு இன்னாமல் நேர் உனக்கு அப்பாட்ட பணத்தை கொடுத்தேன் வாங்கிட்டார் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்தோட போகும்போது அந்த பணத்துக்கு ஒரு மோதிரத்தை வாங்கி ஒரு கையில் போட்டுக்கிட்டார் அந்த பணம் தங்கும் வாங்க முடியாது அது வெள்ளி மோதிரம் வாங்க முடியுமா அதனால் ஒரு வெள்ளி மகரத்தை வாங்கி என் பையன் பசு சம்பாதிச்சு கொடுத்த பணம் அப்படி அது ஞாபகமாக வெள்ளிமரத்தை போட்டார் இது நடந்து இருபது இருபது நிமிஷம் இருக்கும் இன்றைக்கு எங்கள் அப்பாவுக்குள்ளே இந்த மோதிரம் இருக்குது இப்போ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆப்ரேஷன் காலில் கொஞ்சம் ஃபிராக்சர் ஆகி ஆப்ரேஷனாக அப்படி போட்டோம் இப்போ ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டி எல்லாம் வந்துட்டாங்க டாக்டர் வந்துட்டாங்க நெஸ்ட்லாம் வந்துட்டாங்க அந்த ஆஃபீஸ் அந்த கார் போட்டாச்சு இப்போ அவங்க ஏதோ நகை பொறுத்த அதெல்லாம் வாட்ச் எல்லாத்தையும் கழட்டிடுங்க அப்படின்னாங்க அவர்கிட்ட வாட்சில் ஒன்றும் இல்லை ஒரு உத்தாச்சி போட்டது முடிச்சுதான் அது அந்த கையத்தை கழட்டினாங்க அதுக்கப்புறம் அவர் கையிலேருந்து இந்த வெள்ளி மோதிரம் தான் அது அவரே கழட்டி கொடுக்குறாரு பத்திரமா வச்சிருப்பா வந்து வாங்கிக்கிறேன்ட்டு அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் தட்டுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் உள்ள ஆப்ரேஷன் நடக்குது அந்த வெள்ளி மோரத்தை பாட்டு நான் பார்த்தோன்னே நம்மளுக்கு கொஞ்சம் கண் கிளங்கிஷ் நம்ம எப்போ கொடுத்தது இன்னும் அதை ஒரு ஞாபகமாக இன்னைக்கு அதை போட்டுருக்காருங்கிற அப்போ நம்ம அவர் மேலே வச்சு பாசத்தை விட அவர் மேலே நம்ம வச்ச வச்ச அதை தெரிஞ்சுது ஏன்னா சின்ன வயசில் நிறைய அடி வாங்கியிருக்கோம் சரியா தி படத்துக்கு போகும் செம்மடி வாங்கிறது அம்மா என்ன தப்பு போனாலும் சரி ஸ்கூல் யாராவது அடிச்சிட்டா கால அடிப்போம் சாயந்தரம் அடி விட்டோம் அப்பா அம்மாவோ அம்மா வந்துடுவாங்க அண்ணா இந்த மாதிரி பையன் பையன் அடிச்சுட்டான் நான் அதுக்கப்புறம் அடி அடி விடுவோம் அப்போல்லாம் உள்ள தெரியும் அப்பாவுக்கு நடாது இப்போ ஒரு பயத்தில் அப்போ உள்ள பார்ப்போம் அப்போ பாசத்தை அம்மா அப்பாவோட பாசத்தை உணவ சொன்னாங்கல்ல அம்மாவோட பாசத்தை உணர்ந்துருவோம் அப்பப்போ உணர்ந்துருவோம் அம்மாவோட அப்பாவோட பாசத்தை உணர்றதுக்கு ஒரு காலம் வரும் நமக்கு ஒரு ஒரு பக்குவப்படணும் அப்போத்தான் நம்ம வந்து அப்பா பசத்தை நம்ம உணர முடியும் நல்லா சொன்னாங்க அம்மோட கண்ணீர் தெரியும் அம்மாவோட தியாங்கு தெரியாது ஏதோ ஒரு யூடியூப்பில் ஒரு பார்த்தேன் அம்மா நம்ம வச்சு தோசை சுட்டு கொடுப்பாங்க அது தோசை சுட்டு கொடுத்தோம்னா தோசை டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா நல்லா தோசை சுட்டுக்காங்க பாட்டு கொடுக்கறாங்களே அம்மா சுட்ட தோசைன்ட்டு அந்த மாதிரி அம்மா தோசை ருசி சாப்பிடுவோம் அவங்க சொன்னாங்கன்னா அந்த தோசை அம்மா சுட்ட தோசை அந்த தோசைக்கள் அந்த நெருப்பில் சூடாகி அந்த தோசைக்கள் தான் அப்பா நான் அந்த தோசை தோசைக்களோட சூடு நம்ம தெரியாது தோசையோட ருசி தான் தெரியும் அந்த மாதிரி அப்போ தியாகங்கள்லாம் வந்து ஒரு காலத்தில் தான் உணர்வோம் அது வந்து அம்மா அப்பாவும் போது உணரப்படும் அதுவும் பெண் குழந்தை ஆண் குழந்தையை பார்த்தா அது அரை அப்பா பெண் குழந்தை பார்த்தா தான் முழு அப்பா அப்போ தான் நிறைய பேர் பெண் குழந்தை பார்த்தா தான் நிறைய பேர் தன் அப்பா உணர்றாங்க ரிஷி அவர்கள் வந்து லக்ஷணன்ற அழகான குழந்தைய பெற்று அது அழகாக ஒரு ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டாக உருவாக்கியிருக்காப்புல இந்த பாடலில் எல்லாம் சொன்னாங்க இந்த லிப்ஸிங்குன்ட்டு அந்த மாதிரி பெரிய ஆர்டிஸ்டில் எதோ தொடருவாங்க குழந்த நல்லா லிப்ஸிங்கு நல்லா அந்த அந்த ஃபீல் எல்லாம் அதை கொடுத்துருந்தது பேபி ஆர்டிஸ்டாக அப்போது பேபி இந்த குட்டி பத்மினி பயங்கர ஃபேமஸ்ஸு அப்புறம் பேபி ஸ்ரீ ஸ்ரீதேவி அவங்க ஃபஸ்ட்டு பேபியாக நடித்தாங்க அப்புறம் தமிழில் நம்பர் ஒன் ஆகி தெலுங்கில் நம்பர் ஒன் ஆகி ஹிந்திலையும் நம்பர் ஒன் ஆயிட்டாங்க அப்புறம் நடிகை மீனா அவரும் பேபி ஆர்டிஸ்ட் தான் பேபி சால்னி அவங்க அப்புறம் ஹீரோன் ஆகி அஜித் ஒய்ஃப் ஆகிட்டாங்க பேபி இந்திரா பேபி ஷாம்லி நிறைய ஆர்டிஸ்டில் ரெண்டு பேர் வாங்கினவங்க இருக்காங்க நம்ம பேபி லக்ஷனாவும் ஒரு ஸ்ரீதேவி மாதிரி ஒரு மீனா மாதிரி ஒரு சாலினி மாதிரி பெரிய ஒரு நடிகையாக உருவாகணும் எப்பவுமே அப்பாவோட கனவுகள் இல்லை அப்பாவோட லட்சியம் வந்து எங்கேயாவது மிஸ் ஆச்சுன்னா அந்த லட்சியத்தை தன் பிள்ளைகள் மூலமாக நிறைவேற்ற பார்ப்பாங்க தான் நிறைவேற்ற முடியாத லட்சியம் பிள்ளைகள் வெட்டி அடைஞ்சால் தானே வெட்டி அடைஞ்ச மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க அப்பா நம்ம வெற்றி அடையும் தோழி நினைக்க மாட்டாங்க நம்ம பிள்ளைய சாச்சிட்டோம்னா அது தன்னோட வெற்றியாக நினைப்பாங்க சார் வந்து லெக்ஷனோட வெற்றியாக அவரோட வெற்றியாக கண்டிப்பாக நினைப்பார் படத்தோட இசை இசையமைப்பாளர் சந்தோஷ் சாய் ஆமாம் படத்தோட இசையமைப்பாளர் சந்தோஷ் சாய் அவர்கள் நல்ல ஒரு பக்தி பாடல்னா கூட அது ரொம்ப நம்ம சிலதான் பக்தி பாடல் ரொம்ப இதாக இருக்கும் அழகாக ஒரு ரசிக்கிற மாதிரி ஒரு ஜனரஞ்சமாக ஒரு ஃபீல் வர மாதிரி இசையமைச்சிருக்காப்புல சந்தோஷம் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நீங்கள் இன்னும் மிகப்பெரிய மியூசிலேட்டராக சார் சரி முடிக்க சொல்லிட்டாங்க பார்க்கலாம் வெயிட் பண்ணுறாங்க ரொம்ப பேசக்கூடாது இந்த டீம் ஆனவருக்குமே வாழ்த்துக்கள் இந்த பாடிய பாடிய சூப்பர் சிங்கர் பிரியங்கா அவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் மொத்த டீமுக்கும் என் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்